Sundar C இயக்கத்தில் ஹிப் ஹாப் ஆதி இசையில் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
வருண் உட்காந்தாச்சு, இலைய போட்டோம்னா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
சாப்பிட்டு தெம்பா கமெண்ட் ஷோ பண்ணலாம் ஞாயிற்றுக்கிழமை.
சாப்பிடுறத விட தியானம் பண்ணா இன்னும் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன் comment show. ஆ?
ஏன்னா அரசியல்வாதிகளோட டென்ஷன் பண்றாங்க.
ஆ, ஆமா. ம்.
சரி, நம்ம வந்து ஷோ முடிச்சுட்டு உட்காந்து சாப்பிட்ருவோம். அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சு நல்ல ஒரு தியானத்தை போட்டு வீட்டுக்கு பொறுமையா கிளம்பி வந்து போகலாம்.
ம். ஆ. ஓகே. ம்.
சரி, நிறைய கேள்விகள் இருக்கு, பத்தலாமா?
ஆ.
Welcome to the comment show. நான் உங்கள் நண்பன் Cibi Chakravarthy.
நான் உங்கள் வருண்.
அடுத்த மாதம் இந்நேரம் யார் ஆட்சியை பிடிப்பாங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
ஆமா.
அப்படி இப்படின்னு ஓடிடுச்சு ஒரு நாட்கள் வேகமா.
ம்.
சரி, ஓகே. ரகோத்தமன் அப்படிங்கிற நேயர் வந்து மகாத்மா காந்தி பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சரி.
மகாத்மா காந்தின்னு நம்ம சொல்றோம்ல, மகாத்மா ரொம்ப சிம்பிளான மனிதர். அவருக்கு வந்து இந்த மகாத்மாங்கிற அந்த பேர் ஏத்துக்கிட்டாரா அவரு அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ரொம்ப ஆக்சுவலி நல்ல கேள்வி, ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம், ம். ஓகே.
சரி, மகாத்மா காந்தி அவர் வாழ்ந்த காலத்திலேயே மகாத்மா தேசப்பிதான்னு எல்லாருமே கூப்பிட்டாங்க.
ம்.
ஆனா அப்போ அவர் வந்து தவிர்க்க தான் வந்து பார்த்தாரு.
ம்ஹ்ம்.
உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, வாரணாசியில காசி விஸ்வநாதர் ஆலயத்துல தரிசனம் பண்ணான்னு போயிருக்காரு.
ம்.
உள்ள போனவர் மகாத்மா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, காந்தி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில இருந்து மகாத்மா காந்திக்கு ஜே ஜேன்னு ஒரே கோஷம்.
ஓகே. ஆ.
வெளியே வந்து ஒரு ரொம்ப எரிச்சல் போட்டு கோவமாயிட்டாரு அவரு.
ம்.
பெருசா கோவம்லாம் பட மாட்டாரு. உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் உண்மையான மகாத்மா. அவரோட ஆலயத்துக்கு முன்னாடி இருந்து என்ன எதுக்கு மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி வாழ்க வாழ்க நீங்க சொல்றீங்கன்னு ரொம்ப கோவப்பட்டுட்டு, முதல்ல இங்க இருக்கிற ஏரியா சுத்தம் பண்ணுங்க, கோயில் கோயில் மாதிரியா இருக்கு இங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் டென்ஷன் ஆயிருக்காரு மனுஷன்.
ம். ஓகே.
அவர் வாழ்ந்த காலம் தொட்டு மகாத்மான்னு அழைக்கிறதையோ தேசப்பிதான்னு அழைக்கிறதையோ அவர் விரும்பவே கிடையாது.
ஆ. <chuckles>
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல அந்த காங்கிரஸ் மாநாடு வந்து நடந்திருக்கு நேருவோட தலைமையில.
ம்.
அப்ப நிறைய நிறைய எங்கும் குரல்கள் விடுதலை வேணும் விடுதலை வேணும்னு சொல்லிட்டு அப்ப வந்து சுயராஜ்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாரு. அப்புறம் சபர்மதி ஆசிரமத்துக்கு வராரு. அப்ப அவரை பார்க்க வர்றாரு ரவீந்திரநாத் தாகூர்.
ம். ஓகே.
அந்த சுயராஜ் திட்டத்தை பத்தி தெளிவா சொல்லுங்கன்னு மகாத்மா காந்தி வந்து எனக்கு நிறைய நான் குழப்பத்துல இருக்கேன், என்னை சுத்தி இருள் தான் இருக்கு, ஒளியே எனக்கு தெரியல, நான் ஒன்றும் புரியாதவனா இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம தான் எல்லாத்தையும் வழி நடத்துறோம், எல்லாத்தையும் தீர்க்கதரிசி நம்ம தான் நினைப்பாங்க, முற்றும் துறந்த மகாத்மா காந்தி மாதிரி பல பேர் வந்து நடந்துப்பாங்க.
ம். ஆமா.
ஆனா அவர் வந்து பல இடங்கள்ல எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு, மகாத்மா காந்தியா இருந்தா கூட.
ம்.
ஆனா அவரோட காலம் தொட்டு மகாத்மா காந்திங்கிற பேரை வேணாம்னு தான் நினைச்சாரு. ஆனா கடைசியில் நினைச்சிருந்தது என்னமோ மகாத்மா காந்தியடிகள் தேசப்பிதா தேச தந்தைன்னு அவர் வந்து இன்ன வரைக்கும் நம்ம வந்து அழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவரோட இறுதி காலங்கள்ல வந்து வல்லபாய் பட்டேல் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, உங்களுக்கு பாதுகாப்பு தேவை, முக்கியமா உங்க பிரார்த்தனைக்கு வரவங்களை எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு சொன்னோடனே மகாத்மா ரொம்ப கோவப்பட்டிருக்காரு.
ம்.
என்னோட பிரார்த்தனைக்கு வரவங்கள சோதனையிடுறத விட மிகப்பெரிய அநாகரிகம் எதுவுமே இருக்கவே கூடாது, யாரையும் சோதனை செய்யக்கூடாதுன்னு உத்தரவுலாம் வந்து போட்டிருந்தாரு.
ஆஹ் இறுதி நாள் அன்னைக்கு மகாத்மா காந்தி அந்த பிரார்த்தனை கூட்டத்துக்கு பத்து நிமிஷம் லேட்டா தான் வந்தாரு. அப்ப வல்லபாய் பட்டேல்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, டைம்ஸ் நாலு இதெல்லாம் காமிச்சிருக்காரு.
ம்.
காமிச்சு பாருங்க, உங்களுக்கும் நேருக்கும் நடக்கிற சண்டை லண்டன் வரைக்கும் போயிருக்கு, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அமைச்சரா இருக்கணும், அது யாருங்கிறத நான் சொல்றேன்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி வந்திருக்காரு.
ஓகே.
வந்தவர் தான் நாதுராம் கோட்சேவால சுட்டு கொலை செய்யப்பட்டார் மகாத்மா காந்தி.
கொல்லப்பட்டார்.
ஆனா அவரோட வாழ வாழும் காலம் தொட்டு அவர் மகாத்மாங்கிற பேரை வேணும்னு தான் நினைச்சாரு.
ம்.
ஏன்னா ரொம்ப சிம்பிளான மனிதர். அவர் வந்து ஒரு ஆத்மா, பரமாத்மா, அதுக்கு விளக்கம் கொடுக்குற ஒரு ஆன்மீகவாதியாலாம் இல்லை, மக்கள்கிட்ட ரொம்ப நெருங்கினாரு. ஏன்னா அவர் தென்னாப்பிரிக்கால வழக்கறிஞரா இருந்தப்பவே இங்க வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சது விடுதலை அந்த தாகம்ங்கிறது.
ம்.
ஆனா ஏன் மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமா போனார்னா, அப்ப தலைவர்கள் மத்தியில தான் விடுதலைங்கிறது பேசுபொருளா இருந்துச்சு, மக்கள் மத்தியில வரல. மக்கள் மத்தியில வேறுன்றதுக்கு முக்கியமான காரணம் மகாத்மா காந்தி தான்.
ம்.
அதனால இப்போ வரைக்கும் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் மகாத்மா காந்தியை.
ம். ஆமா. நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல கோயில்லாம் சுத்தம் பண்ண சொல்லியிருந்தார்ல?
கோயில சுத்தம் பண்ண சொல்லியிருக்காரு.
ம்.
கோயில் முன்னாடி அந்த ஆலயத்தில் இருக்கிற யார் இருக்காங்களோ அவங்களுடைய கோஷம் மட்டும் தான் இருக்கணும்ன்றத சொல்லியிருக்காரு. அது வாரணாசியில சொல்லியிருக்காரு.
ஓகே. வாரணாசியில சொல்லியிருக்காரு. கோயில் சுத்தம் பண்ண சொல்றது சில நாட்கள் முன்னாடி நம்ம பார்த்தோம். இங்க கூட நடந்தது.
ஆமா ஆமா, சுத்தமான கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிவபிரகாஷ் அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அமெரிக்கால ஹஷ்மணி கேஸ்னு ஒரு போயிட்டு இருக்கே, அதை பத்தி சொல்லுங்க, அது என்னன்னு கேட்டிருக்காரு. அஹ் அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக தான் அந்த ஹஷ்மணி ட்ரையல்ஸ் வந்து போயிட்டு இருக்கு, அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்.
அஹ் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பான் ஸ்டார் ஸ்டார்மி டேனியல்ஸ் அப்படிங்கிறவங்களோட அஹ் திருமணத்துக்கு மீறிய ஒரு உறவு, ஒரு உடல் உறவு வந்து வச்சுட்டு இருந்திருக்காரு. இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் பிரசிடென்டா எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு முன்னாடி வெளியில யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மைக்கேல் கோஹன் அப்படிங்கிற தன்னோட அட்வைசர் கிட்ட பணம் கொடுத்து அதை அவங்களுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர், கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வந்து இந்திய மதிப்புல சொல்றாங்க. அதை வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த மைக்கேல் கோஹன் வந்து கொடுத்து அவங்க வாயை அடைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பணம். இப்படி ஒரு விஷயத்த அஹ், வெளியே சொல்லாம அடைக்கிறதுக்கு பேரு, கொடுக்கப்படுற பணத்துக்கு பேர் தான் ஹஷ்மணி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அஹ் இதுல வந்து என்ன பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா, இது வந்து ஹஷ்மணி கொடுக்கறது தவறு கிடையாது, ஒருத்தவங்க வெளியில பேசாம இருக்கணுங்கிறதுக்கு பணம் கொடுக்கறது கூட தவறு கிடையாது. ஆனா அதுக்கு வந்து இவர் பொய் கணக்கு எழுதியிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்ப பிரச்சனையா மாறி இருக்கு. அஹ் ஏன்னா அது வந்து மைக்கேல் கோஹன்ட்ட கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இது என்ன கணக்கு எழுதலாம்னு சொன்னா சட்ட செலவுகள்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருக்காரு.
ம்.
இது சட்ட செலவா அப்படிங்கிறது தான் இப்ப பிரச்சனையா இருக்கு. பொய் கணக்கு எழுதி பொய்யான பரி பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு, இது சட்டவிரோதம்னு சொல்லி அஹ் வழக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து விசாரணையில இருக்கு. ஒருவேளை இதுல வந்து தண்டிக்கப்பட்டார்னா திரும்ப அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல நான் தான் ஜெயிப்பேங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காரு, அதுக்கே ஒரு ஆபத்தாகும். ஸோ இதுதான் வந்து அந்த ஹஷ் மணி கேஸ்.
எனக்கு தெரிஞ்சு அவர் மனைவிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு எழுதிருவாப்புல, மக்கள்கிட்ட மாட்டுறோமோ இல்லையோ.
சட்ட செலவு, சட்ட செலவுன்னு எழுதியிருப்பாரா?
வினோத்குமாருங்கிற நேயர் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் எப்படி வந்து வாக்களிப்பாங்கிறத வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுல வந்து அவர் வந்து பிளைண்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாரு. ஆக்சுவலி நம்ம பார்வை மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம், அப்படிதான் எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஆக்சுவலி இது ரொம்ப நல்ல கேள்விதான், அவங்க எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா வாக்களிப்பது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை.
ம்.
இப்ப கூட யாராவது வந்து உதவி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா தமிழ்நாடு நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பல இடங்கள்ல இந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க சொல்லுங்க நாங்க வாக்களிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட அந்த தேர்தல் அலுவலர்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கிறாங்கன்னா அந்த பூத் ஏஜென்ட்டை வெளியே சொல்றது. அது பெரிய பிரச்சனையாவே முடிஞ்சிருக்கு நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு.
ம். ம்.
ஆனா இந்த முறை அந்த மாதிரி எதுவுமே இல்லாம பார்வை மாற்றுத்திறனாளிகளே அவங்களே போய் வந்து போற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப அதிகப்படி படுத்திருக்காங்க. முக்கியமா என்னன்னா இந்த ஃபார்ம் செவன் ஏன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க ஸ்கிரீன் ரீடர் அந்த ஆப் மூலமா நிறைய ஆப்லாம் இருக்கு, அது மூலியமா படிச்சிடலாம், பாத்திரலாம் நம்ம தொகுதியில் யார் யார் வேட்பாளர் இருக்காங்க, அந்த அந்த இவிஎம் மிஷின்ல ஒன் டூ த்ரீ ஃபோருங்கிற இதுல ஆர்டர்ல யார் யார் வருவாங்கிறத முன்னாடியே அவங்க வந்து பார்த்துருவாங்க ஃபார்ம் ஏல.
ம். ம். ஓகே.
இதை தாண்டி என்னன்னா தேர்தல் ஆணையமும் அவங்களுடைய அந்த ஆப்ல பிடபிள்யூடி பர்சன் வித் டிசபிலிட்டிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்ளை பண்றப்ப நிறைய பேத்துக்கு பூத் ஸ்லிப்பு பிரெய்லி முறையில அவங்க கையில கிடைச்சிருக்கு, பூத் ஸ்லிப்பே வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே.
அதனால அவங்க எப்ப நம்ம வழக்கமா எப்படி போய் நிற்போம் அதே மாதிரி போய் நின்று அங்க பூத் ஸ்லிப்பை கையில மாதிரி வச்சுட்டு நிக்கிறப்ப அந்த முன்னாடியே செவன் ஏல பாத்துறாங்கல்ல.
ம்.
இப்ப இன்கேஸ் பார்க்க முடியல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கல அப்படின்னா கூட அங்க வந்து பிரெய்லி முறையில அந்த யார் யார் இருக்காங்கிறத பார்க்க முடியும் அவங்களால.
ஓகே.
பார்த்துட்டு அந்த இவிஎம் மிஷின்லையும் பிரெய்லி முறையில ஒன் டூ நம்பர் இருக்கும், அந்த நம்பரை அவங்க வந்து தடவி பார்த்து வாக்களிச்சிருக்காங்க. இந்த முறை அப்படி வந்து நடந்திருக்கு.
ஓகே.
சரி, வந்து இப்ப ரெண்டு கைகளும் இழந்தவங்க எப்படி வாக்களிச்சிருப்பாங்கன்னா பல பேர் கால்ல எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
உம் சில பேர் அந்த நாக்குல கூட வந்து வாக்களிச்சதா வந்து சொல்றாங்க சில இடங்கள்ல, வெறும் சில இடங்கள்ல.
ஓகே. ம்.
ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுலதான் பல வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு. அவங்களும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. போன முறை நிறைய குளறுபடிலாம் நடந்தது, இந்த மாதிரி எதுவுமே இல்லை, பிரெய்லி முறையிலே பூத் ஸ்லிப்ல வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஃபார்ம் ஏங்கிறதையும் இது பண்ணியிருந்தாங்க நெட்லயே, அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு வந்தோம்.
ஓகே. அப்ப சத்யபிரதா அண்ட் சாஹூ டீமுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, மாற்றுத்திறனாளிகள் பாராட்டு கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
ம். ஓகே.
பிரபுங்கிற நேயர் வந்து சூரத்துல வெற்றி பெற்றது போலவே இந்தூர்லயும் பிஜேபி வெற்றி பெற்று விட்டதாங்கிறத வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
ஆக்சுவலி சூரத்துல நடந்ததை நம்ம வந்து பார்த்தோம். சூரத்துல வந்து பாஜகவுடைய வேட்பாளர் முகேஷ் குமார் தலால் போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டார். காங்கிரஸுடைய வேட்பாளர் நிலேஷ் அவர் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது, அவருக்கு போட்ட சப்ஸ்டியூட் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது.
ம்.
போட்டியில் இருந்த எல்லா சுயேட்சை வேட்பாளர்களும் வேட்புமனு வாக்கு வாபஸ் வாங்கினதுனால அவர் வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார்.
ம்.
இப்ப அதே ஒரு ஃபார்முலாவா பயன்படுத்துறாங்களோ ஒரு எண்ணம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்தூர்ல மே பதிமூணாம் தேதி தான் எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்.
அந்த வேட்புமனு எல்லாருமே தாக்கல் பண்ணிருக்காங்க. அப்படி காங்கிரஸ் சார்பாக வேட்புமனு தாக்கல் செஞ்சவர் தான் அக்ஷய் காந்தி.
ம்.
இவர் காங்கிரஸுடைய வேட்பாளர். இந்தூர்ல வந்து நான்கு சட்டமன்றம் இருக்கு. நான்கு சட்டமன்றத்தையும் எதிர்பார்த்து பல வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. ஆனா சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு இடம் கொடுக்கல. அதனால பயங்கர அதிருப்தியில் இருந்திருக்காரு. சரி, இந்த முறை எப்படியாவது கூப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு கட்சி மேலிடம் இந்தூர்ல வந்து அவருக்கு வந்து நாடாளுமன்ற சீட்டே வந்து கொடுத்தாங்க.
ம்ஹும்.
இருந்தால் கூட அவர் வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டாரு. அவர் மட்டும் வாபஸ் வாங்கல, அவரு கூட வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்ச எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் வாபஸ் வாங்கியிருக்காங்க.
ம்.
இப்ப அங்க எதிர்த்து யாருமே நிக்காத சூழல் இருக்கு. அதனால அவரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்படலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல என்ன ஹைலைட்னா, இந்த மாப்பியோடைய காங்கிரஸ் மாநில தலைவர் இருப்பார்ல, அவர் பேரு ஜித்து பட்வாரி.
ம். ம்.
அவருடைய மாவட்டமே அதுதான்.
ஓ!
அவருடைய மாவட்டத்திலிருந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒருத்தரை நிப்பாட்டுறாரு, அக்ஷய் காந்திங்கிறவர்.
ஆ.
அவரு வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு வந்து ஓடுறாரு. என்ன வந்து சொல்றாங்கன்னா, இவர் வந்து இவர் தான் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு குற்ற வழக்குல இவர் வந்து இணைக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து கொலை முயற்சி வழக்காகவும் இவர் மேல வந்து பதியப்படுது.
ம்.
அதற்கு பிறகுதான் வாபஸ் வாங்கினாங்க. இன்டைரக்டா பிஜேபி அவர்கிட்ட பேரம் பேசி மிரட்டியிருக்காங்க, அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே. ஆ.
இப்ப என்னன்னா, நம்ம ஆல்ரெடி சூரத்தை பார்த்துட்டோம், இப்ப இந்தூர் வந்து பார்க்க போறோம். அருணாச்சல் பிரதேசத்துல ஒண்ணுல ரெண்டு இல்ல பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல பிஜேபி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி குஜராத்ல காங்கிரஸ் வேட்பாளர் வந்து அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு காங்கிரஸ் பிஜேபி சைடு வந்து மாறினாரு. அதே மாதிரி என்னன்னா, மாப்பில கஜுராஹோ அப்படிங்கிற அந்த பகுதியில இந்தியா கூட்டணி சார்பாக சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த மீரா யாதவுக்கு தான் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனா அவங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதனால ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவங்களும் ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலைமை வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இதெல்லாம் பாக்குறப்ப இதுல யாரும் வந்து தட்டி கேட்கணும், தடுத்து நிப்பாட்டணும். தேர்தல் ஆணையம் தான் தட்டி கேட்கணும், தடுப்பு நிப்பாட்டணும். ஏன்னா போட்டியின்றி தேர்வு செய்யப்படுறது வாக்காளர்களுடைய உரிமையை ஒரு பறிக்கிற ஒரு செயல் தான். நம்ம ஜனநாயக நாடுன்னு நம்ம வார்த்தையும் நம்ம சொல்றோம். எப்படி ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுத்து ஒருத்தர் பண்ணாருன்னா அது பெருமை நமக்கு. யாருமே இல்லைங்க, இவங்க தாங்க நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னா அந்த தொகுதி மக்களுக்கே பிடிக்காத வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் இருக்கலாம். அது இந்தியாவில இது வரைக்கும் நடந்த தேர்தல் இந்த மாதிரி முறையெல்லாம் பார்த்ததே இல்லைன்னுலாம் சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி ரொம்ப அரிதிலும் அரிதாக நடந்திருக்கு.
ம்.
ஆனா ஒரே எலெக்ஷன் இப்படி பல இடங்களா நடக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஜனநாயகத்துக்கே ஆபத்து அப்படின்னு தான் வந்து பேசுறாங்க.
ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இந்தியா மிகப்பெரிய ஜனநாயகம்னு சொல்றோம். அப்ப போட்டியே இல்லாம நான் ஜெயிப்பேன்னு எதிர்கட்சிக்காரங்களை வாங்குறது, இல்ல மிரட்டி விலக வைக்கிறது, இல்ல நிராகரிக்கிறதுங்கிறது, ஏன்னா அவங்க இப்ப பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க. இத்தனை தேர்தல்களா காங்கிரஸும் சந்திச்சிருக்காங்க. அந்த வேட்புமனு எப்படி தப்பாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே முன்வைக்கிறாங்க. இதுல அதை வச்சு அதை ஒட்டி வந்து சில கேள்விகள் போன வாரம் நம்ம பேசியிருந்ததை வச்சு நிறைய வந்திருக்கு.
ம்
அது என்னன்னா NOTA அப்படிங்கிறத பத்தி தான் கேட்டிருக்காங்க.
ம்
அ இப்போ சூரத்ல வந்து அந்த வேட்பாளர் வந்து போட்டியிடலை அப்படின்னாலும் NOTA அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, நம்ம அவருக்கும் அந்த முகேஷ் தலாலுக்கும் நோட்டாவுக்கும் போட்டி வச்சுக்கலாமாங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
அ சச்சிதானந்தம் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு மனதாக தேர்ந்தெடுக்க முடியும், எப்படி ஒருத்தரை வந்து போட்டியின்றி ஒரு மனதாக தேர்ந்தெடுக்க முடியும், அவரை பிடிக்கலங்கிறவங்க மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க நோட்டாக்கு வாக்களிப்பாங்க அதுதானே, அப்படி நோட்டாக்கு வாக்களிச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதே மாதிரி ப்ளீஸ் டாக் அபவுட் NOTA அப்படின்னு சொல்லிட்டு மன்சூர் அகமதுங்கிறவர் போட்டிருக்காரு. What about NOTA, not unopposed அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து ஆறுமுகம் அப்படிங்கிறவர்லாம் கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ இது நிறைய பேருக்கு இந்த கேள்வி வந்திருக்கு.
நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
என்ன அப்படின்னா, இப்போ நோட்டாவுக்கும் முகேஷ் தலாலுக்கும் போட்டி வச்சு ஒரு ஆயிரம் வாக்குகள் நோட்டாவும் எட்நூறு வாக்குகள் முகேஷ் தலாலும் வாங்கினா கூட முகேஷ் தலால் தான் வெற்றி. ஏன்னா வந்து நம்மளோட தேர்தல் ஆணையத்தோட விதிகள்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ முதல்ல வந்து NOTA வருது, ரெண்டாவது இடத்துல ஒருத்தர் வராரு, மூணாவது இடத்துல ஒருத்தவங்க வராங்கன்னா NOTA வர்றதுனால அந்த தேர்தல் ரத்தும் ஆகாது, ரெண்டாவது இடத்துல வரவர் வந்து வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். NOTA அப்படிங்கிறது நன் ஆஃப் the above, யாருக்குமே நான் வாக்களிக்க விரும்பலை அப்படிங்கிறதுக்காக ஒரு நூறு சதவீத வாக்குப்பதிவு இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தானே தவிர அது வந்து அந்த தேர்தலை ரத்து பண்ணவோ இல்லை வேற எதுவுமோ அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நோட்டாக்கு அடுத்த இடத்துல இருக்கவங்க வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவாங்க. இதுதான் நடக்கும்.
ம்.
ஸோ அதனால அப்படிதான் இருக்கு இங்க.
மேபி எதிர்காலத்துல இவங்க சட்டத்தெல்லாம் மாத்துனாங்கன்னா, நோட்டாக்கு வந்துருச்சுன்னா அந்த தேர்தல் ரத்து செய்யப்படும்னா, ஏன்னா அது என்னுடைய கட்சியில இருக்கவங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அந்த வ-, நமக்கு யாருமே NOTA வந்துருச்சுன்னா அப்ப நம்ம வேட்பாளரை கரெக்டா நிப்பாட்டணும், மக்களுக்கு பிடிச்சமான நிப்பாட்டணும் அப்படின்லாம் போக்கு மாறலாம்.
ம்
ஆனா இப்போதைக்கு மாறக்கூடிய சூழலே கிடையாது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும்.
மாறலாம். ம் ம்
காந்தி சொன்னார்ல, சுத்தி இருளா இருக்கு ஒளியே தெரியல, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ரவீந்திரநாத் தாகூர்கிட்ட அவரு சொன்னாரு, நாங்க உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நிறைய கேள்வி வந்திருக்கு நிறைய பேர்கிட்ட இருந்து. நம்ம ஐபிஎஸ் நம்பருக்கெல்லாம் கூட வந்துருச்சு. சிபி வருண், நீங்க யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்க, அதை எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே அப்படின்றாங்க.
ஆமா, ஏப்ரல் பத்தொன்பது என்கிட்ட முப்பது பேராவது கேட்டிருப்பாங்க, நீங்க யாருக்கு வாக்களிச்சீங்க, எந்த கூட்டணியாவது சொல்லுங்க, இல்ல எனக்கு வேட்பாளர் பேராவது சொல்லுங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
கூட்டணியோட முதல் எழுத்தாவது சொல்லுங்க அப்படின்லாம் கேக்குறாங்க.
நம்ம வாக்கு அவ்வளவு மோசா?
கூட்டணியோட கடைசி எழுத்து வேணா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி முடியுது.
ஓ.
பட் அதான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தானே.
ஏன் அவங்களும் இல்லாம கூட வாக்களிச்சிருக்கலாம்ல?
ஆமா, NOTA வேற கேட்டிருந்தாங்க.
இப்பதான் NOTA வேற பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்க.
அதனால அப்படி என்ன அதுவும் ஏழதான் முடியுது.
ஆ, நோட்டாவுக்கு முடியுது.
அதனால வந்து நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாது. அது வந்து யாருக்கு வாக்களிச்சோங்கிறத நம்ம வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதே ஒரு நம்மளோட ரைட்டு தான் அது. ஸோ ம்
உரிமை சொன்னாலும் அது வந்து தவறு, புது வழியில சொல்லக்கூடாது.
ம் ம் ஆமா, அதனால சொல்ல மாட்டோம்.
ஆமா, சொல்ல மாட்டோம். ஆக்சுவலி நானே வரும்னு கேட்கல, நான் இது இப்ப இது வரைக்கும் கேட்க கேட்கவே இல்லை உங்ககிட்ட.
ஆமா ஆமா, கேட்கல. நம்மளும் அதை பத்தி பேசிக்கல, யாருக்கு ஓட்டு போட்டோம்னு பேசிக்கல.
ஆமா, நாங்க யாரு போட்டோம்னு வரும்னு நானே இது வரைக்கும் பேசிக்கவே இல்லை, பேசிக்கவே மாட்டோம். இப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது எனக்கு, உங்ககிட்ட கேட்கவே இல்லை அதை பத்தி அப்படின்னு.
ஆமா, சரி, ஓகே.
சரி, ஓகே.
நிறைய கேள்விகள் வந்து வந்துட்டு இருந்தது. சில கேள்விகள்லாம் நம்ம நம்மளை யோசிக்க வச்சு அதை ஒரு ஐடியாவா மாத்தி நம்ம அதை ஆர்டிக்கலா பண்ற அளவுக்கு வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கொடுங்க, அதே மாதிரி வந்து கேள்விகளும் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம்.
தொடர்ந்து வாட்ஸ்அப் சேனல் வந்து இணைங்க.
ம்.
அந்த வாட்ஸ்அப் சேனல்ல நிறையா உடனுக்குடன் நிறைய செய்திகளை நாங்கள் வந்து போடுறோம்.
ம்.
அங்கே வந்து இன்ட்ராக்ஷன்னா அந்த எமோஜி வழியாக தான் இன்ட்ராக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நேயர்கள் சூப்பராக இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ம். ஆமாம், ரியாக்ஷன்ஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க
ஆஹ் சில சமயம் அவார்டை தேர்ந்தெடுக்கிறதே நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் இருக்கிற மக்கள் தான்.
மக்கள் தான்.
எல்லாருக்கும் பெரிய நன்றிகளை சொல்லிட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.